ஒரு சிறிய கிராமத்தில் கோடை மாதம் என்பதால் வெப்பம் அதிகமாக இருந்தது. அதனால் அனைவரும் வீட்டு மாடியிலேயே தூங்கிக் கொண்டிருந்தனர். அந்த இரவு ரவி என்ற இளைஞன் மட்டும் தூங்க முடியாமல் காய்ச்சலாக கிடந்தான். சும்மா காற்று வாங்க போக வேண்டும் என்று நினைத்து தனியாக காட்டு பாதையில் நடக்க ஆரம்பித்தான். அவன் நடந்து செல்லும் பொழுது தூரத்தில் விளக்கு தீபம் போல ஒளி பளிச்சென தோன்றியது. அதற்கு அருகே போகும்போது அது தீப்பொறி அல்ல, ஒரு வெள்ளை ஆடையுடைய பெண் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். அவள் முகம் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அவள் மெதுவாக, இங்கே ஏன் வந்தாய், திரும்பி போ என்று குளிர்ச்சியான குரலில் சொன்னாள். ரவி நடுங்கி போனான். ஆனால் அவனது கால்கள் அசையவே இல்லை. அந்த பெண் மெதுவாக அவன் பக்கம் வந்து கொண்டிருந்தாள். அவள் நடக்கும் ஒவ்வொரு அடியும் பனிக்கட்டியை நெருங்கும் உணர்வு போல இருந்தது. திடீரென அந்த பெண் முகத்தை உயர்த்தினாள். அவளுக்கு கண்ணில்லை, வெறும் இருண்ட குழிகள் மட்டும் இருந்தது. ரவி கத்திக்கொண்டே ஓடினான். ஆனால் எங்கு ஓடினாலும் அந்த வெள்ளை ஆடை கொண்ட பெண் முன்பே அவன் பாதையில் நின்று கொண்டிருந்தாள். அந்த இரவு ரவிக்கு என்ன ஆனது என்று யாருக்குமே தெரியவில்லை. காலையில் காட்டுப்பாதையில் அவன் காலணி மட்டும் கிடந்து இருக்கிறது. அதை பார்த்த கிராமத்தினர் பயந்து போனார்கள். அவனது குடும்பம் காவலர்களிடம் புகார் செய்தது. ஆனால் அந்த காவலர்களே கூட அந்த காட்டுப்பாதைக்கு இரவில் செல்ல தயங்கினார்கள். அந்த இரவு ரவியின் நண்பன் அருண் மனதில் தைரியத்தை கொண்டு, நான் கண்டுபிடிப்பேன் ரவி எங்கே இருக்கிறான் என்று தீர்மானித்தான். அவன் கையில் ஒரு மிளகாய், வெள்ளை பூண்டு, எலுமிச்சத்தை வைத்து மாலையில் காட்டுப்பாதையில் நடக்கத் தொடங்கினான். சுமார் பாதி மணி நேரம் நடந்த பிறகு திடீரென அவனுக்கு ஒரு குழந்தை அழும் சத்தம் கேட்கத் தொடங்கியது. அந்த சத்தம் காட்டின் உள்ளே இருந்து வந்தது போல இருந்தது. அருண் எச்சரிக்கையுடன் உள்ளே சென்றான். அங்கே யாரும் இல்லை. போகும் பாதையில் பழைய கண்ணாடி ஒன்று கிடந்தது. அந்த கண்ணாடியில் பார்த்தவுடன் அருணுக்கு ரவியின் முகம் தெரிந்தது. ரவி கண்ணீருடன், என்னை காப்பாற்று, நான் இங்கே சிக்கியிருக்கிறேன் என்று உதவி கேட்கத் தொடங்கினான். அருண் அதிர்ச்சியுடன் அந்த கண்ணாடியை எடுக்க முயன்றான். ஆனால் அப்பொழுது பின்னிருந்து ஒரு குளிர்ந்த குரலில், அவன் இப்போ எனக்குரியவன், நீயும் அவனோடு சேரப்போகிறாய் என்று சொன்னது. திரும்பி பார்த்தான் அருண். மீண்டும் அந்த வெள்ளை ஆடையுடைய பெண். இந்த முறை அவள் முகமே இல்லாமல் ஒரு கருப்பு நிழல் புகை போல தெரிந்தது.
அவள் கையை நீட்டியவுடன் காற்று புயல் போல வீசியது. கண்ணாடி தரையில் விழுந்து உடைந்தது. அதோடு ரவியின் குரலும் மாய்ந்து போனது. அருண் தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஓடினான். ஆனாலும் அந்த வெள்ளை ஆடையுடைய பெண் மரக்கிளைகளுக்கிடையே பறந்து அவனை தொடர்ந்து வந்தாள். அவன் கிராம எல்லை அடைந்தவுடன் திடீரென்று அந்த நிழல் மறைந்து போனது. ஆனால் அன்றிலிருந்து அருண் ஒவ்வொரு இரவும் தூங்கும்போது கனவில் அதே பெண் வந்து அவனை கூப்பிட்டு கொண்டிருப்பாள். அவன் விழித்ததும் அவனது படுக்கை அடியில் ரவியின் உடைந்த கண்ணாடி துண்டுகள் கிடந்து கொண்டே இருக்கும். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம GK natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.